சாதி மதங்களால் பிளந்து பிரிந்து தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்து கிடந்த தமிழ் சமூக மக்களை ஓர்மைப்படுத்த வேண்டும் அவர்களுக்கென்று ஒரு அரசியல் வலிமை வேண்டும் என்கிற ஒரு புனித கனவோடு நாம் தமிழர் என்கிற தேசியன அடையாளத்திற்குள் தமிழ் பேரின மக்களை ஒன்று திரட்டிய பெருந்தகை தமிழர் தந்தை தமிழ் என்று தமிழின மக்களால் பேரன்போடு நேசிக்கப்பட்ட பெருமகன் நாட்டு நடப்புகளை நாள்தோறும் செயலாக்கி எளிய மக்களும் எளிதில் அறிய வேண்டும் என்பதற்காக தினத்தந்தி என்கிற நாளட்டை தொடங்கி நடத்திய செய்தித்தாளினுடைய பிதாமகன் எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் நிறுவனர் நிறுவன தலைவர் எங்களுடைய ஐயா சிபா ஆதித்தனார் அவர்களுடைய நினைவு நாள் இன்று உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று வைத்த முழக்கம் வெற்று விடக்கூடாது இங்கு எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று முழக்கத்தை முன்வைத்தவர்கள் இன்றைக்கு வீழ்வது தமிழாக இருந்தாலும் வாழ்வது நாமாக இருக்கட்டும் என்ற நிலைக்கு மாற்றி நிறுத்தியிருக்கிறார்கள் அந்த நிலையை மாற்றுவதற்கு எங்கள் ஐயா சீபா ஆதித்தனார் அவர்களே சொன்னதுதான் இந்த கட்சியை கலைக்காமல் விட்டுவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைகிறீர்களே உங்களுக்கு பிறகு இதை யார் நடத்துவார்கள் என்று கேட்டபோது வழி வழியே வருகிற வீரத்தமிழ் பிள்ளைகள் இதை எடுத்து நடத்துவார்கள் என்று அவர் சொன்னதுதான் அவர் கனவை நாங்கள் நிறைவேற்றுகிற காலத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம் எங்களுடைய நிறுவன தலைவர் தமிழ் பேரினத்தினுடைய பெருமகன் ஐயா சி ஆதித்தனார் அவர்களுக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை அடைகிறோம் முல்லை பெரியார் புதிய அணை கட்டணும் கட்டக்கூடாது அணை உறுதித்தன்மையோடு இருக்குதுன்னு ஆய்வு செய்தவெல்லாம் சொன்ன பிறகு அது வீண்முது நீங்க நீங்கள் அந்த அணை பலகீனமாக இருக்குதா அணை பலகீனமாக இருக்குதா அணைக்குள்ளார் அணை ஒரு அணையை கட்டுவோம் நீங்களும் கொஞ்சம் போடுங்க நாங்களும் கொஞ்சம் போடுறோம் அந்த அணை அப்படியே இருக்கட்டும் அது பலகீனமாக இருக்குதுல்ல அணைக்கு உள்ள ஒரு அணையை கட்டிடுவோம் அவ்வளவுதானே அதையும் இடிச்சிட்டு கட்டணும் அதுக்குள்ள ஒரு அணையை கட்டிடுவோம் கட்டின பெண்ணிக்கு பைத்தியக்காரன் ஒன்றும் இல்லை அதனால அது ஏற்க முடியாது வேற ஏதாவது கேள்வி அவங்க காவி உடை போடுவாங்க இவங்க கருப்பு உடை போடுவாங்க நாங்கள் ரெண்டையும் வந்து கிழிச்சு போடுவோம் அது ரொம்ப நாள் இல்லைல்ல அதிகாரத்தில் இருக்கிறனால அவங்கவுங்க சேட்டைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க எங்கள் வல்லுவனுக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு திராவிடனுக்கும் இவங்களுக்கு என்ன இருக்கு இந்தியனுக்கும் வள்ளுவருக்கு என்ன சம்மந்தம் இருக்கு சொல்லு எங்கள் தாத்தா காலத்து எங்கள் பாட்டன் காலத்தில் இந்தியா இருந்ததா இந்துன்னு ஒரு மதம் இருந்ததா இதெல்லாம் சேட்டை புரியல திறக்க விடமாட்டோம் அது என்ன எனக்கு எல்லாம் ஒரு வேலையும் இப்ப தேர்தல் முடிஞ்சிடுச்சுல திறந்து காட்டி பார்ப்போம் நீங்க என்ன சொல்றோம்னே புரியாம வேலை செஞ்சா பிடி ஊரா என் நிலம் முழுக்க நச்ச அலைகளை நிறுவனது யாரு இந்த ரெண்டு திராவிடம் இந்த இந்திய இந்த ரெண்டு கட்சிகள் தான் இந்த இந்திய கட்சிகள் தான் சேட்ட அதெல்லாம் விமான நிலையம் கட்டுவேன் எட்டு வழி சாலை போடுவேன் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் வள்ளலாருக்கு வந்து நான் ஆய்வு மையம் கட்டுவேன் மோடி வந்து மனித நான் கடவுளால் அனுப்பப்பட்ட பத்து வருஷம் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியின் கீழே வாழ்ந்திருக்கோம்ங்கிறத நினைச்சேன் பெருமைப்படுங்க ராமர் ராமர்னு சொல்லி பார்த்தார் எடுபடல நானே ராமர்ன்ட்டே அவர் கோயில் கட்டல அவருக்கு வீடு கிட்டுக்கிட்டு அதாவது பரமாத்மா ஆட்சி எப்படி இருந்திருக்கு பார்த்தீங்கள சொல்றாரு நானே பரமாத்மாங்கிறாரு பரமாத்மா ஆட்சி பத்தாண்டு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க ஐயோ இப்படிப்பட்ட ஒரு பாவிய பரமாத்மா அனுப்பிச்சு வச்சிருக்காரு பாருங்க கால கொடுமை தான் வேற ஏதாவது கேள்வி அதுதான் நீங்க சரியான ஆண்மகனா வீர மகனா இருந்தா ஏப்ரல் பத்தொன்போதுக்கு முன்னாடி பேசியிருந்துருக்கணும் இந்த பேச்சையெல்லாம் ஒரிசால எங்காலே கார்த்திகை பாண்டியன் போய் அச்சீஃப் மினிஸ்டர் ஆக போறான்னு அங்கே போய் பேசுறீங்க இப்போ தெரியுதா தமிழ் தேசியம் பேசுனது எங்களுக்கு எங்கள் அரசியல் எவ்வளவு சரியாக இருக்குன்னு புரியுதா இப்போ நீங்கள் அமித்ஷா எல்லோரும் பேசுகிறீங்க பீகாரியா பஹாரியா நீ நிதிஷ்குமார் கேட்கும் போது நீங்கள் எதுவும் பேசலை பஞ்சாபில் போய் பஞ்சாபை பஞ்சாப் தானே ஆளணும் எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ள விடுறீங்கன்னு பிரதமர் மோடி பேசும்போது யாரும் நீங்கள் பேசலை ஆனால் நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளணும் போது ஃபாசிசம் சாவனிசம் செப்பரேட்டிசம் இதெல்லாம் என்னென்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க இனவெறி சிறங்கு சரங்கு சோரி எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க நாட்டின் மிகப்பெரிய தலைவர்கள் உள்துறை அமைச்சர் வந்து பேசிட்டு இருக்கிறாருங்க எங்க ஆளு அவன் இந்தியம் இல்லை நாங்கள் இந்தியம் இல்லை ஒத்துக்கிறீங்கல்ல இங்க யாரும் இல்ல அப்போ ஒரு குஜராத்தி இந்தியாவை ஆளலாம் நாங்கள் எங்கால கூடாது எங்க மாநிலத்தை அறுபது வருஷமா எவன் வேணா ஆண்டுகிட்டு இருப்ப நான் வேடிக்கை பார்த்துருக்கணும் ஆளலை இன்னும் ஆளை ஆளலை அவர் இன்னும் முதலமைச்சர் ஆளலை ஆளை போறாருங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுக்கே இவ்வளவு பேசுறீ நீ அப்ப அறுபது வருஷமா எங்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க நாங்கள் இந்த மண்ணின் பிள்ளைகள் ஆளை துடிக்கிறோம் அதுவே ஆகாது ஐயோ இன்ன வெறி வெறுப்ப அரசியல் இதெல்லாம் பேசنا வேவே இப்ப அதுக்கு பதில் சொல்லணும்ல என் மண் என் மக்கள்னு நடந்தார்ல அண்ணாமலை அவர்கள் அருமை அர்மே தம்பி இந்த அமித்ஷா शाह என்ன சொல்றாரு என்ன சொல்றாரு ஒரு தமிழர அங்க நிலைப்பாடு உங்களுக்கு என்ன நிலைப்பாடு காவிரி சீ நோடில்லா தமிழ்நாடு நோடில்லா டீல இடத்து ப்ரவுட் கன்னடියාன்னு பேசிட்டு போவீங்க நீங்க ஒரிசால இன்ன அம முதலமைச்சர் ஆகலைங்க ஆகறாலும் ஒரு நிலைமை இருக்கு அதுக்கு இவ்வளவு கொந்தளிக்குறீங்கல்ல இதை நல்ல ஆண் மக்களா நீங்க வீர மக்களாக இருந்தா பெரும் தலைவராக நேர்மையான தலைவராக வந்து ஏப்ரல் பத்தொன்பது நாட்டு பேசி இருந்திருக்கணும் எதிர்ப்பு அவர் அதுக்கு தெரிவிக்கலங்க நான் பேசுற கருத்துக்கு தெரிவிக்கல பூரி ஜெகநாதர் கோயில் சாவி எங்ககிட்ட இருக்குன்னு கார்த்திகை பாண்டியன் தமிழ்நாட்டை படுத்தேன் ராமர் கோயில் சாவி என் வீட்டில் இருக்கு அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா ராமர் கோயில் சாவி இருக்குல்ல அது என் வீட்டில் தான் இருக்கு

அரசுக்கு மதத்துக்கு என்ன சம்பந்தம் ஐயாயிரம் கிலோமீட்டர் பத்தாயிரம் கிலோமீட்டர் இருக்கணும் மதம் அவனோட தனிப்பட்ட உணர்வு அதை எதுக்கு அரசு ஆட்சியில் போய் அரசு அதிகாரத்தில் போய் கலக்கிறீங்க நீங்க சொல்லுங்க இஸ்லாத்தை வெறுப்பதை எதிர்ப்பதை தவிர இவர்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் நிலைப்பாடு கோட்பாடு இருக்க நீ எதுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றீங்க பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே இந்துஸ்தான் இஸ் நம்பர் ஒன் ஹேன்னு பேச தெரியுதுல எந்த நாட்டுக்கு அனுப்பு அவ்வளவும் இஸ்லாமிங்கிறத நாட்டு அவன் குடுக்குற காசு வாங்கி மக்கனே திங்க இல்ல அப்புறம் ஊரானுக்கு ஊட்டி விட உள்ளவஞ்சாட்ட கொண்டு கொள்ளுவிய இது ஒரு தர்மமா கர்மமா என்னது இது மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்தா இல்லையா தம்பி அத பெருமையா பிரதமரே பேசுறார இல்லையா எந்த நாட்டு கேற்றுமதி செய்யறாரு அந்த நாடுகள் அரபு நாடுகள் எல்லாம் போய் அங்கே நிக்கும் போது இந்த இஸ்லாத்தை வெறுப்பா அங்க பேச வேண்டியது அரபு நாடுகளில போய் இந்து கோயில திறந்து வச்சுட்டு வந்து பெருமையா பேசுறீங்க அங்க உன் கோயிலை திறக்க அனுமதிக்கிறானே அந்த பேரன்பு பெருந்தன்மை அந்த அயலானுக்கும் அன்பு காட்டுன்னு சொன்னது நபிகள் கோட்பாடு அடுத்தவன் பசுவோட இருக்கும்போது அது உண்ணாதேங்கிறாரு அது ஹராம்ங்கிறாரு என்ன அந்த கோட்பாடுல உனக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைங்க இருந்த விமுறம் எவன் ராபட்கலைவன் வாரிசே அவன் பாபரின் வாரிசு நீ சாதி மத கொடுமையில் சாதியை தீண்டாமை இழிவுல இருந்தா பறையும் பள்ளம் சக்கலியனா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம வாங்க பறையனா இருந்தேன் வாடா பரப்பாயில என்ன பாயா மாறணும் முஸ்லீமா மாறணும் வாங்க பாய் என்ன பறையனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறது மெல்ல மாறி போன அவ்வளவுதானே சாதிய இழிவு தீண்டாமையில வச்சு என்னை கொடுமைப்படுத்தின திருப்பி மதத்துக்குள்ள போய் நிம்மதியா வாழலான்னு போனா சிறுபான்மையு வச்சு நசுக்கிற உரல வச்சு இடிச்சா தாங்க முடியாது குதிச்சா செக்கில போட்டு ஆட்டுற மனநிலை என்ன நீ அரசியல் பேசு மனிதன் பேசு சந்திர ராக்கெட் விடுறங்கிற நீங்க காத்து இல்ல இங்க தண்ணி இல்லை இருக்கிற பூமியை காப்பாத்த துப்பு இல்ல கோரிக்கைக்கா செலவழிச்சு சந்திரா ராக்கெட் விடுறேன் அங்கே விடுறேன் சூரியனை போய் பார்க்கறேன் பதினஞ்சு லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கும் சூரியன் இங்க இருந்து போய் அது கிட்ட போய் என்ன பார்க்க போறீங்க சூரியனா திமுக சின்ன ஒன்னு பக்கத்தில் சூரியன் அதை வேணா போகும் என்ன தேவை ஒரு காமெடி பின் அலை இருக்குது இதுல இருந்து தெரியுதா இல்லையா அவங்க பூரா மனநோயாளிகள் கட்டக்கூடாது தம்பி இல்ல இல்ல எதிர்ப்பு தெரிவிக்கல இவங்க கட்சி ஆச்சு இவங்க கூட்டணி கட்சி தானே இவங்க கூட்டணி கட்சி தானே இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் அங்க இருக்கிற எதிர்கட்சி காங்கிரஸ் என்ன பண்ணுது இங்க இருக்கிற தலைவர் அங்க இருக்கிற தலைவரோட பேச்சு கட்டாத சொல்ல முடியாதா மேகதாதல அணை கட்டாத இங்க இருக்கிற பிஜேபி தலைவர்கள் அங்கே பேசுவாங்களா இப்ப தெரியுதா தமிழ் தேசிய அரசியல் ஏன் தேவைப்படுதுன்னு

ஆணிச்சு சாண்டை போடணும் அவன் ஆண் மகன் அவன் தான் ஒருவேளை அவர் பண்ண நிலத்துல விவசாயம் பண்றாரு அவரு என்ன தேவை பேச்சு சொல்லாத தம்பி வெறி வந்து திட்டி விட்டுற போறேன்